வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திமுக வந்து தாங்கள் இருநூறு தொகுதியில திமுக ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு டார்கெட் வைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதை கடந்த சனிக்கிழமை அன்று நடந்த மாநாட்டில் அறிவித்தார் ஸ்டாலின் அவர்கள். அதுக்கு என்ன காரணம், அது உண்மையிலே நடக்குமா அப்படிங்கிறது பார்க்கணும். அதே போல் அதிமுகவும் பாஜகவும் பிரிந்து நின்றால் நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ திமுக நிச்சயமாக அந்த இருநூ இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் வெர்சஸ் விஜய், இவங்க ரெண்டு பேரும் இணைவார்களாங்கிற சந்தேகமே இருக்கு. முதல்ல விஜய் கட்சி ஆரம்பிப்பாராங்கிற சந்தேகமே இருக்கு. ஏன்னா அரசியல்ல நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நான் வந்து தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து ஆஹ் என்னோட வேட்பாளர்களை அறிவிப்பேன், அப்பதான் நான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அவருக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அதாவது ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்க அந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அரசியல் பேசணும். அட்லீஸ்ட் எம்ஜிஆர் காலத்துல எம்பி எப்படி நடந்தது அதை பத்தில விரிவா பார்க்கலாம். அப்பதான் அந்த விஜய் ரசிகர்களுக்கும் அது புரியும். ஸோ இவற்றை பற்றி விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ திமுகவுடைய வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட வரையறுக்கப்பட்டு விட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லோருக்குமே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அது எப்படிங்க இப்பயே சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஜெயிக்கும், ஆஹ் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை நாம வெற்றி பெற இலக்கு நிர்ணயம் செய்யணும் அப்படிங்கிறாரு. பட் அதுக்கான காரணங்கள் என்ன, அப்படி வெல்ல முடியுமா அப்படின்னா, இப்ப சீமான், விஜய், பாஜக, அதிமுக எல்லாருமே தனித்தனியா நிக்கிறாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு சாதகமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறைந்தபட்சம் இருநூறு இடங்கள்ல கண்டிப்பா வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதுக்கான ஃபேக்ட் என்ன, அதாவது இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவிகிதம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது திமுக கூட்டணி. சரி, இப்ப விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருங்க, இங்க இருந்து ஒரு மூணு சதவீத வாக்குகள் போகுது திமுக இருந்துன்னு வச்சுக்கோங்க. ஏடிஎம்கே இருந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் போகுது, பாஜக இருந்து ஒரு ரெண்டு போகுது, நாம் தமிழ் இருந்து ஒண்ணு போகுது கூட வச்சுக்கோங்க அதிகபட்சமா. கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீத வாக்குகள் அந்த பக்கம் போயிடுது. ஸோ விஜய் கட்சி, விஜயோட ரசிகர்கள் இங்கெல்லாம் ஓட்டு போட்டிருப்பாங்கிற ஒரு கால்குலேஷன் தான். ஸோ பத்து பன்னெண்டு சதவீத வாக்குகளை பெறுகிறாரே ஆனால் யாரு இவர் நம்ம விஜய். ஸோ அதுவுமே வந்து திமுக சாதகமாகத்தான் இருக்கும், சாதகமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது இதோட இதனுடைய சாதக பாதகங்களை நம்ம யோசிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, திமுகவிற்கான இடம் வந்து, அதாவது திமுகவை ரீச் பண்றதுக்கான இடத்தை யாருமே பெற முடியாது. ஒருவேளை திமுகவுக்கு எதிராக சீமான், விஜய் ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே முதல்வர் வேட்பாளர் அவங்க கட்சியில. ஸோ யார் முதல்வர் யார் துணை முதல்வர் அப்படின்னு அவங்க ஒரு குள்ள போட்டா கூட துணை முதல்வருக்கு சீமான் ஒத்துக்க மாட்டார். ஸோ அதனால அந்த கூட்டணி அமைவதே கடினம். முதல்ல அவர் விஜய் கட்சி ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் பேசலாம். ஸோ விஜய்க்குமே அந்த பத்து பன்னெண்டு சதவீத வாக்குகள் தான் இருக்குது. தவிர இருபது சதவீதம் இருக்கும், இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ அதுல பிரச்சனைகள் இருக்குங்க. ஸோ சீமான் அவர்களுக்கு இந்த தேர்தல் கடைசி தேர்தலா? ஏன்னா எட்டுல இருந்து பத்து சதவீதம் கண்டிப்பா வாங்குவாரு. அந்த பத்து சதவீதம் வந்து அவருக்கு ஆட்சி அமைக்கிறது உதவுமா, இல்லை யாராவது வெற்றி பெற உதவுமானா கண்டிப்பா உதவாது. ஸோ அப்ப அவர் ஏதாவது கூட்டணி போக வாய்ப்பா? அவர் இவ்வளவு நாள் இருந்ததுக்கு அந்த பேர் கெட்டு போயிருப்பு. விஜயகாந்த் பத்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்கும்போது தான் இந்த கூட்டணி இருபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. ஆனால் ஆஹ் விஜயகாந்த் அதுக்கப்புறம் அதை யூட்டிலைஸ் பண்ணவே முடியல. அதே மாதிரியான ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டு விடுமோன்னு அவர் தனியாக தான் நிற்பார் மேக்சிமம், யாரு சீமான். ஸோ அப்படி நின்றால் அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அவரும் நான் நான் விஜயோட சேர்ந்து பயணிக்க தயார் அப்படிங்கிறாரு. அதிமுக இன்னைக்கு செல்லூர் ராஜு கூட சொல்லிருக்காரு, விஜய் விஜயோடு சேர்ந்து பயணிக்க நாங்கள் தயார் அப்படிங்கிறாரு. காரணம் என்னன்னா இருபத்தி மூணு சதவீதம் இவங்கள்ட்ட இருக்கு, அங்க அவர் ஒரு பன்னெண்டு சதவீதம் முப்பத்தி ஆறு சதவீதம் வந்துடும். முப்பத்தாறு சதவீதம் வருது அப்படின்னா கண்டிப்பா ஆட்சி அமைப்பதற்குரிய ஒரு ஃபோர்ஸ் பண்ணலாம். அதே போல அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக இருந்து விஜய் சேர்றாரு அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். பட் செல்லூர் ராஜு சொல்றாரு, அது விஜய் ஏத்துக்கணும் இல்ல, இந்த கட்சியோட நான் கூட்டணி சேரணுமா வேணாம்னு யார் முடிவு பண்ணணும்? விஜய் தான் முடிவு பண்ணணும். ஸோ விஜய் அந்த முடிவை செய்வாரா அப்படின்னு கேட்டீங்க, நிச்சயமாக செய்ய மாட்டார். ஏன்னா அவரு அது ஊழல் கட்சி அப்படின்னு ஏற்கனவே அவர் முத்திரை குத்தின ஒரு கட்சி தானே. அதனால விஜய் வந்து அதிமுகவோட சேருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. சரி, இப்ப பாஜக அதிமுக சேருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா? ஒருங்கிணைந்த அதிமுகவாக வந்தால் திமுக ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க முடியுமா? கண்டிப்பா கொடுக்க முடியும். அது சேர முடியாதுங்கிற சூழல்ல தான் நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆஹ் இப்படி அதாவது பாஜக அதிமுக இதே சூழ்நிலையில பாஜக பாமக வந்து அதிமுக கூட்டணிக்கு போனாலுமே கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இடங்கள்ல திமுக ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கு சூழல். காரணம் அந்த ஓட் கன்வர்ஷன் வந்து பெருசா வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறோட வெற்றியை யாருக்குன்னு செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான தலைப்பு தான் இது. ஸோ இது இது இதுக்குள்ள இருக்கிற இப்ப சீமான் விஜய் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தால் என்ன ஆகும்? இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க. ஸோ அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆட்சி அமைக்க உதவுமா? ஒரு சில இடங்களை வெற்றி பெறலாம், ஒரு பத்து இடங்கள் ஜெயிக்கலாம் அப்படின்னு வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில இடங்கள் முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்குவோம், ஒரு சில இடத்துல பதினஞ்சு பர்சன்டேஜ் வாங்குவோம். அது ஆன் அண்ட் அவரேஜ் சீமானும் சாரி விஜயும் சேர்ந்து ஒரு பத்து பன்னெண்டு இடங்களை வெற்றி பெறலாம். அதிமுகவுக்கு என்ன ஆகும்? ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் குறையும். ஸோ அவங்க ஒரு பத்து பன்னெண்டு இடங்களை ஜெயிக்கலாம்.
இவர் வந்து ஒரு அஞ்சாறு இடங்களை ஜெயிக்கலாம் பாஜக கூட்டணி. ஸோ இப்படி நடந்தால் ஒரு முப்பது நாற்பது இடங்கள் தான் போகும். மீதி இருக்கிற இடங்கள் திமுக கிடைக்கிறது தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு, அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கும் பட்சத்துல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரிங்க, திருமாவளவன் வந்து விஜய் அண்ட் சீமான் திருமாவளவன் கூட்டணி வரும்னு நிறைய ட்விட்டர்ல எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பட் சீமான் அதுக்கு ஒத்துட்டு வருவாரா? ஏன்னா அப்படி சேர்ந்தால் ஒரு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே சந்தேகத்துக்குரிய வெற்றி தாங்க. காரணம் என்னன்னா திமுகவுக்கு கிடைக்க போற வாக்கு திமுக வந்து மக்களுக்கு இந்த இந்த ஒரு மகளிர் சுய உதவிக்குழு, மகளிர் உரிமை என்னது உரிமை அந்த பணம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஃப்ரீ பஸ், இதெல்லாம் வந்து ரீச் ஆயிருக்கு. ஸோ அதனால திமுகவுக்கு அதிகமான வாக்குகள் விழ வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைப்பாரு தவிர திருமாவளவன் இப்ப சீமான் விஜய் கிட்ட போக மாட்டாரு. இந்த ஆனா ஆறு இடங்கிறது பத்து இடம் கேட்பாரு, பன்னெண்டு இடம் கேட்பாரு, அந்த ஃபோர்ஸ் பண்ணுவாருன்னு வச்சுங்க. ஆனால் மிகப்பெரிய அளவுல வெளியில வந்து அவர் பண்றது கஷ்டம் இந்த முறை. அதுக்கு அடுத்து வேற ஏதாவது பிரச்சனை வந்தா வெளில போவார் தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போவாராங்கிற சந்தேகம் இருக்கு. போனாலும் அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி கண்டிப்பா பேசுவோம். ஸோ இது இருக்குங்க. அதிமுக வாக்கு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கு. பாமக வந்தா இன்னொரு நாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். இருபத்தொன்பது பர்சன்டேஜ், இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வச்சுங்க. இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஒரு பத்து பதினஞ்சு இடங்களை ஜெயிக்கலாம். பட் அதுக்கு மேல ஜெயிக்கிறது கடினம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்ததை விட மிக குறைவான வாக்கு சதவீதம் வரும் யாருக்கு? அதிமுகவுக்கு. ஸோ அவங்க திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது பாஜகவுக்கும் போகும், அதிமுகவுக்கும் போகும். அப்ப திமுகவுடைய பலம் வந்து அதிகரிக்குமே தவிர குறையாது. ஸோ இந்த இடத்துலையும் திமுகவுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு. சரி, இருநூறு இடங்களை ஜெயிப்போம்னு சொல்றாரு ஸ்டாலின். ஸோ அந்த இருநூறு இடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா வாய்ப்புகள் இப்போதைக்கு இருக்கிற சூழலை பார்த்தா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இந்த சூழல் இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல ஏதாவது மாறுது அப்படின்னா மட்டும்தான் திமுகவுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகிற தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். அது அப்படி இல்லை அப்படின்னா இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு கடமை இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக திமுகவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை நிலவரம். ஸோ இந்த உண்மை நிலவரமே புரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதாவது இப்போ எடப்பாடி என்ன செய்யணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுகவாக அதை உருவாக்கி பாமகவும் உள்ள வருது அப்படின்னா ஒரு டஃப் ஃபைட் வித் டிஎம்கே அது நடக்குமா அப்படிங்கிறது. ஏன்னா இவர் தான் எடப்பாடி தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் அதை பத்தி எங்க யோசிக்கிறது இல்லையா? ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அதே போல இன்னொரு விஷயம், ராமதாஸ் அவர்கள் அவர்களுக்கு இப்ப மறைமுக ஆதரவு கொடுக்கறதுக்கு காரணமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு தான். ஸோ அந்த எதிர்பார்ப்பு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அந்த ஐடியா இருக்க மாதிரி தெரியுது. ஸோ பாஜகவோட கழன்று அவர்கள் பா பாமக வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது வரும் சட்டமன்ற தேர்தல். ஸோ அப்படி இருந்தாலும் அவர்கள் பெருவாரியாக வெற்றி பெற முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குரிய. ஏன்னா கடந்த முறை அப்படிதான் இருந்தாங்க, அதுவும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கடந்த முறை வெற்றி பெற்றது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை திமுக கூட்டணி வெற்றி பெற்றதுங்க. அதை விட அதிகமாக இந்த முறை வெற்றி பெறுவார்கள். காரணம், பாஜக பிரிந்தது ஒரு பக்கம்னாலும் அதிமுகவுக்கான வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே இருக்கிறது தேர்தலுக்கு தேர்தல். இந்த முறை கிட்டத்தட்ட ஆறு சதவீதத்தை இறந்து இழந்திருக்கிறது அதிமுக. அதை வந்து புள்ளி விவரங்களோட சொல்லும்போது திமுக ஆறு பர்சன்டேஜ் குறைஞ்சிச்சுங்கிறாங்க. இதெல்லாம் குறைஞ்சதுன்னா பாஜக எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களோடதும் போயிடுச்சு. ஸோ அந்த புரிதல் உங்களுக்கு இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் கடினம் தான். ஸோ இந்த இடத்துல இதை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களே எல்லாம் பிச்சுட்டு ஓடிடுவாங்க போல் இருக்கு. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதிமுக தோத்துது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரளயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு வழி கொடுக்க போகிறாரா எடப்பாடி அவர்கள் அல்லது வேற ஏதாவது செய்ய போறாராங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். ஸோ நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். பார்த்து கொண்டிருக்க அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. எஸ் செல்வகுமார், இதே போல அலட்சியமாக இருந்தால் அதிமுக திமுக ஈஸியாக இருநூறு தாரா தாராளமாக வெற்றி பெறும். அதுதான், அது அதிமுகவுடைய அலட்சியத்தின் காரணமாகவே திமுக வெற்றி பெற போகிறது அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு என்ன செய்ய வேண்டும்னு தெரியாமலே இருக்கார் எடப்பாடி அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அண்ணாமலை செய்த தவறால் வந்த நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுடன் முடிச்சு போட்டு வீண் கற்பனை வேண்டாம். இது வீண் கற்பனை கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தோத்தீங்கன்னா என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க பாலமுருகன்? இப்ப நீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொன்னீங்க? நாங்க முப்பது இடங்களை ஜெயிப்போம், பதினஞ்சு இடங்களை ஜெயிப்போம், பதினாறு இடங்களை ஜெயிப்போம்னு சொன்னீங்களா இல்லையா? இப்ப அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு கோட்டை கட்டுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நீங்க இப்படிதான் பேச போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பாருங்கன்னு சொல்ல போறீங்க, அப்படிதானே? நாராயணன், விஜய் வராரு திமுக இருநூறு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றீங்க இல்லையா? விஜய் வந்தாதான் இருநூறு ஜெயிக்க போகுது திமுக. உங்களுக்கு அரசியலே புரியல. அதாவது அவர் பிரிப்பது திமுகவிடம் வந்து ரெண்டு மூணு பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க, அதிமுக ரெண்டு மூணு பர்சன்டேஜ் பிரிப்பாரு, அது திமுக சாதகம். அது அது புரியலையே உங்களுக்கு. அதே போல சீமான் ரெண்டு பர்சன்டேஜ் பிரிப்பாரு. ஸோ அது போக திமுக தான் சாதகம். அது நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாலும் திமுக இருநூறு இடங்களை ஜெயிக்கும். இவங்கெல்லாம் முப்பது கீழே தான் இருப்பாங்க. ஸோ அதனால இருநூறு இடங்களுக்கு மேல திமுக வெற்றி பெறத்தான் வாய்ப்பு இருக்குங்க. விஜய் வர்றதுனால விஜய் என்ன கிழிச்சிருவாருன்னு நீங்க சொல்லுங்களேன் எனக்கு. விஜயால என்ன கிழிக்க முடியும்? பத்து பர்சன்டேஜ் வாங்குவாரா, பன்னெண்டு பர்சன்டேஜ் வாங்குவாரா, இல்ல பதினஞ்சு பர்சன்டேஜ் வாங்குவாரா? அதிகம் அவர் நிக்கிற தொகுதியில அவர் ஜெயிப்பாரு, மற்ற தொகுதியில யார் ஜெயிப்பா? அதை சொல்லுங்க. அதாவதுங்க, அரசியல் ரிவ்யூ பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது நாராயணன். நான் கூட நாற்பது இடங்கள் ஜெயிக்கும் திமுக, அஞ்சு இடங்கள்ல இந்த ஒரு தீவிரமான ஃபைட் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், இழுபறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது நடந்துச்சா இல்லையா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசியலை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சிடலாங்க. யார் வேணா என்கிட்ட சேலஞ்ச் பண்றேன். இந்த சூழல் மாறுது அப்படின்னு நான் அப்ப நான் பேசுறேன் கண்டிப்பா. இல்லைங்க விஜய் வந்துட்டாரு, விஜய்க்கு இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வாக்கு இருக்கு, சீமானா அவர் சேர்ந்தா இப்படி நடக்கும், அதிமுகவோட விஜய் சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கூட இப்ப செல்லூர் ராஜு பேசிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சேர்ந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். பட் இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் விஜய் அரசியலுக்கு வந்தாலும் பத்து பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல வாங்க முடியாது. அதே போல சீமான் பத்து பர்சன்டேஜ் தான் வாங்குவாரு. ஸோ இந்த வாக்குகள் எல்லாம் திமுக ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் பிரியும், அதிமுக ரெண்டு மூணு பர்சன்டேஜ் பிரியும், இந்த இது பாஜக கிட்ட இருந்து ரெண்டு பர்சன்டேஜ் பிரியும். இதுதான் நூறு பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா எங்க இருந்து வருங்கிறத நம்ம கரெக்டா சொல்லிடலாமே.
அவ்வளவுதான். அதனால விஜய் வர்றதுனால திமுக இருநூறு ஜெயிக்க முடியாது இல்லைங்க. விஜய் வந்தாதான் இருநூறு ஜெயிக்கும் திமுக. அதை நான் சொல்றேன் இப்பவே உங்களுக்கு. ஏன்னா ஓட்டை பிரிக்க பிரிக்க தான் திமுக அது சாதகம். அந்த அரசியல் புரிதல் வந்துருச்சு அப்படின்னா நீங்க அரசியல் இதாயிடுவீங்க. நீங்க இன்னும் இரண்டு ஆண்டுகள் உள்ளன, நிலைமை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். மாறுறது மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம பேசிட்டு இருந்தோம், ஏதாவது மாறிச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே மாறல, ஒண்ணுமே மாறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாருங்க, நாங்க இப்ப இவர் சொன்னாரு, நம்ம பாலமுருகனே சொன்னாரு பாருங்க, நாங்க பதினஞ்சு இடங்கள்ல வெற்றி பெறுவோம், இருபது இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னாரு பாலமுருகன். முப்பது பர்சன்டேஜ்க்கு மேல வாங்குவோம்னாரு பாலமுருகன். அதெல்லாம் நடந்துச்சா? நாங்க சொல்றதா நடந்தது. நான் பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு சதவீதம் தான் கொடுத்தேன் அதிமுக, தான் நடந்துச்சு. ஸோ பொலிட்டிக்கல் ரிவ்யூரா இருக்கிறது, நம்ம டேட்டா கலெக்ட் பண்றதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது நாராயணன். ரெண்டு வருஷம் இல்லைங்க, ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. ரெண்டு வருஷம் நீங்க கால்குலேட் பண்றதே தப்பு முதல்ல. இப்ப நம்ம ஜூன் மாசத்துல இருக்கோம். இப்ப நம்ம ஜூன் மாசத்துல இருக்கோம். ஜூன் மாசம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே ஏப்ரல்லே இது வந்துடும், எலெக்ஷன் வந்துடும். ஏப்ரல்ல வருது அப்படின்னா ஒன்னே முக்கால் வருஷம் தான். அதுல மூணு மாசத்தை கழிங்க, ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. ஒன்றரை வருஷங்க. அந்த ஒன்றரை வருஷத்துல நீங்க பெருசா ஒண்ணுமே சாதிக்க முடியாது. மாதங்கள் ஓடுவதே தெரியாது நாராயணன். நீங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம பேசதான் போறோம். ஏதாவது களம் மாறுச்சு அப்படின்னா நான் கண்டிப்பா அதை அப்டேட் பண்றேன். பட் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைக்கு விஜய் வந்தாலுமே விஜய் வந்தாலுமே இருநூறு தொகுதிகளுக்கு மேற்பட்ட இடங்கள்ல திமுக வெற்றி பெறுங்கிற சூழ்நிலை தான் இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் எடப்பாடியும் அண்ணாமலையும் தான். ஏன்னா அவங்க தனித்தனியா நிக்கிறாங்கிறது ஒரு பக்கம்னாலும் நானாலும் அப்படிதான் நடக்கும் போல் இருக்கு. அது அண்ணாமலையும் ஒரு காரணம். இவர் பாலமுருகன் சொல்ற மாதிரி அண்ணாமலை செய்த தவறுங்கிறது ஒரு பக்கம்னாலும் எடப்பாடி வந்து இல்லைங்க அப்படின்னு உறுதியா இருந்தாருன்னா இன்னும் சூப்பரா போயிருக்கும். பட் களம் இப்ப வந்து பாஜகவுக்கு சரியான அடி தமிழ்நாட்டிலையும், அது மாறவே மாறாது. ஸோ அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகாது இனிமேல். ஓபிஎஸ் டிடிவி வெளில வந்துட்டாங்கன்னா பாஜகவுக்கு இன்னும் செம அடி. ஸோ அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன் வர வரப்போகிற தேர்தலில் பார்ப்போம். ஏன்னா விஜய் வந்தால் விஜய் கிட்ட இவங்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இவர் ரவீந்திரநாத் வந்து விஜயோட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல் நிறைய விஷயங்கள் மாறுதலுக்கு உள்ளாகும். அப்படி மாறுதலுக்கு உள்ளானாலும் அது திமுக சாதகமாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் களம் இருக்கிறது. ஒருவேளை இந்த சூழல் மாறி வேறு யாராவது முடிவு, முக்கியமான முடிவு யாராவது எடுக்கிறாங்க, இம்ப்ரவைசேஷன் ஆகுது அப்படின்னா ஆப்போசிட் டீம்ல அப்ப திமுக என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் கண்டிப்பா சொல்றேன். ஜெயிப்பது திமுக கண்டிப்பா. பால்ராஜ் welcome welcome. அரசியல் விளையாட்டு கார்த்திக் வாங்க welcome. Vijayam சீமானும் கூட்டணி சேர்ந்தால் என்ன நடக்கும்? அதாவதுங்க பத்து பிளஸ் பன்னெண்டுன்னு வச்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவாங்க. பத்துல இருந்து பன்னெண்டு சீட் ஜெயிக்க முடியும். விஜயும் சீமானும் சேர்ந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சீட்டு கூட வச்சு அதிகபட்சமாக பதினைந்து இடங்கள்ல வெற்றி பெற முடியும். ஏன்னா இப்ப நீங்க தென் தமிழ்நாட்டுல ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வாங்குவாங்க, இந்த பக்கம் வந்து இருபத்தஞ்சு முப்பது பர்சன்டேஜ் எங்க வாங்குறாங்கன்னா அங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா சீட்டு அதிமுக போறது பதிலாக விஜய்க்கும் சீமானுக்கும் போகும். பட் விஜய் சீமானும் சேர மாட்டாங்கன்னு நான் சொன்னதுக்கு காரணம் யாரு சிஎம் அப்படிங்கிறது ஒரு சண்டை வரும்.
பிரச்சனை வரும். சாரி, அந்த பிரச்சனை வரும்போது அவங்களுக்குள்ள பெரிய ப்ராப்ளம் வந்தால் அதை அப்ப அதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க அதுக்குள்ள. எஸ் பாலமுருகன், ரெண்டாயிரத்தி இருபது தான் எங்கள் இலக்கு என்று தான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி ஏழு இலக்குன்னு கூட சொன்னீங்க. ஆனால் நாங்கள் பத்து சீட் ஜெயிப்போம், முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவோம்னு சொன்னீங்களா இல்லையா? வாங்க டேட்டாவை நான் எடுத்தோன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்புறேன். நான் கூட எடுத்து வச்சிருக்கேன் ஒரு சிலதெல்லாம், நீங்கள் போட்ட கமெண்ட் எல்லாம் இருக்கு இருக்கு. நான் டேட்டா எல்லாம் பேச மாட்டேங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்றேன். அதிமுக வந்து தன்னுடைய தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ளாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படுதோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. இப்போ மக்கள் வந்து அதிமுகவை நம்ப தயாராக இல்லைங்கிற சூழல் அப்படியே தான் இருக்கு. திமுகவோட எதிர்ப்பு வாக்கள் நம்ம வந்தா அஞ்சு பர்சன்ட் கூட வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாரு எடப்பாடி. பட் அது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பிரியும் போது அது அதிமுகவுக்கு பெரிய வெற்றியை தராது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த உண்மையை அண்ணன் எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப அவர் வந்து தான் செய்கிற தவறை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தாருன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் கள நிலவரங்க. இந்த கள நிலவரத்தை அவர் புரிந்து கொண்டால் நிச்சயமாக வெல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி போல் விஜயும் சீமானும் சேர்ந்து முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்காமல் தேர்தல் சென்றால் வாக்குகள் கிடைக்கும். எப்படி இருந்தாலும் இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தாண்டாதுங்க. எப்படி இருந்தாலும் இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தாண்டாது. அவர்கள் அப்படி அறிவித்தால் அவ்வளவுதான், அதுக்கு மேல போகாது. பத்து பதினஞ்சு சீட்டு மேக்சிமம், அதுக்கு மேல கிடையவே கிடையாது. நான் சேலஞ்ச் பண்றேன், சேலஞ்ச் பண்றேங்க. ஏன்னா விஜயோட அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இளைஞர்களோட வாக்கு தான். பெருசா வேற எதுவும் பெருசா மாறிடாதுங்க, பெருசா மாறாது. என்னை பொறுத்தவரை விஜய் முதலில் அவரது இசை வெளியீட்டு விழாவில் நடக்கும் மோசடிகள் குறித்து நடவடிக்கை எடுக்கட்டும். பாருங்க, கார்த்திக் சூப்பரா சொல்லிட்டாரு. பட் அது வந்து அவங்களோட பர்சனல் இது, நம்ம ஏன் அதில் போய் தலையிடுவோம்? இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வரும் என்று சொன்னு சொன்னீங்க, இல்ல முப்பதுன்னு கூட சொன்னீங்க, முப்பதுக்கு மேலன்னு சொன்னீங்க. அதுவுமே என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன். ஆமா, இருபது இருபது பர்சன்டேஜே வந்து இருபது பர்சன்டேஜ் ரொம்ப தாளம் போட்டு தான் வந்திருக்காங்க. எங்க இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்? அது முப்பத்தி மூணு இடங்கள்ல தோ நின்று வந்திருக்காங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெ ஜெயிச்ச திமுக இருபத்தி ஆறு சதவீதம், இருபத்தாறு புள்ளி சம்திங். ஆனா இவங்க ஒரு இடமும் ஜெயிக்கல. ஆனா முப்பத்தி மூணு இடங்கள்ல தோத்து இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாற்பது இடங்கள்னாலும் அதே தான் பர்சன்டேஜ். ஒரு பெரிய விஷயம் விஷயங்கள் வராது. இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் டோட்டல் நாற்பது தொகுதிக்கும். ஸோ அப்போ எப்படி இவங்க ஜெயிக்க முடியும், ஆட்சிக்கு வர முடியுங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த கால்குலேஷன் கிளியரா இருக்கு, அது அதுக்கு மேல மாறாது. இதுதான் இன்றைய எடப்பாடியோட நிலை. ஸோ இதுவே இன்னும் குறையுமே தவிர ஏறாது. ஏன்னா ஒருவேளை விஜய் அரசியலுக்கு வர்றாருன்னா ரெண்டு மூணு பர்சன்டேஜ் அதிமுகவோட வாக்குகள் குறையும், திமுக வாக்குகள் மூணு நாலு பர்சன்டேஜ் குறையும், நான் இல்லைன்னு சொல்ல. அதே போல சீமானோட ஓட்டு வங்கியிலே அடிபடும். ஏன்னா அவர் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்டேஜ் கவர் பண்ணணும். சீமானும் விஜய் ஒன்னா நிற்கிறாங்கன்னா அது வேற விஷயம், அது அப்போ மாறாது. பட் தனித்தனியா நிற்கிறாங்க அப்படின்னா சீமானோட ஓட் பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் விஜய் கிட்ட போகும். ஸோ அப்போ என்ன பண்ண போறாரு சீமான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது பர்சனல், அதுவும் மக்கள் கஷ்டப்பட்டு உழைத்து பணம் தான். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
பர்சனல் இல்லை, பட் அது பிசினஸ் தானே. பிசினஸ் நம்ம வந்து அரசியலில் கொண்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன் நான். It's not personal, but அவருடைய அவருடைய இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அரசியல் பேசும்போது நமக்கு எதுக்கு அது? அப்புறம் நீங்க வந்து இதுல ஊழல் பண்ணீங்க, அதுல ஊழல் பண்ணீங்கன்னு திமுகவையும் அதிமுகவையும் சொல்லுவாங்க. அது தேவையில்லை. அதுவும் கருப்பு பணங்கிறீங்களா? ஆமா, என்ன பண்றது? அது கருப்பா வெள்ளையாங்கிறது அவர் தான் சொல்றார். அவர் மனசாட்சிக்கே விட்டு விடுகிறோம். ஆமா, ஓகே கைஸ். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு இன்று இரவு ஏழு மணிக்கு வருகிறேன். ஸோ அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. Thank you all and bye to you.